எங்கள் ஊரோட நிலைமை இதுதாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து பெரிய கரும்பு தோட்டம். அவ்வளோ தண்ணி நிற்கிதுங்க. அது இல்லாமல் கோழி பண்ணை ஒன்று இருக்கு. நெல்லு கொல்லி பாருங்கள், ஃபுல்லாக எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். கோழி பண்ணை ஃபுல்லாக முழுகி எல்லா கோழியும் இறந்துடுச்சு. எல்லாருக்கும் கோழி ஃப்ரீயாக தராங்க. இங்கே பாருங்க, எல்லாம் வாரின்னு போகிறாங்க கோழி உள்ள. இவ்வளோ கோழி எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இந்த மழையிலேயும் கோழியை வச்சு வாரி வாரிங்க பாரு, பையெல்லாம் வச்சு. பார்த்து பார்த்து போங்க. ஓகே, பார்த்து போ. இங்க பாருங்க, ஃபுல்லாக ரம்பிடுச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய வெட்டுற கரும்பு. இது வெட்டுற கரும்போட இதோ தலை மட்டும் தான் தெரியுது. அவ்வளோ இது. பாருங்க, இந்த சைடு வந்து நாட்டுக்கோழி ஃபுல்லாக ரம்பிடுச்சு. வெள்ளக்காடாக மாறி இருக்கும் எங்கள் கிராமம். புயலின் தாக்கம் அப்படி இருக்குது. இப்போ டைம் 12ஆவது மதியம். இன்றைக்கி 1ஆம் தேதி டிசம்பரு. இங்கே பாருங்க, இதுதான் இந்த கோழி பண்ணை. நான் சொன்னேன்ல கோழி இறந்து போயிடுச்சுன்னு எல்லாம் தூக்கின்னு போகிறாங்கன்னு. ஃப்ரீயாக கொடுக்குறாங்க எல்லாருக்குமே. இந்த கோழி தான் ரொம்ப இங்கேயே வச்சு வேற சமைக்க உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க உள்ள. இங்கே பாருங்க, ஆப்ரேஷன் நடக்குது. ஏய், ஒருத்தன் பாருங்க மச்சான், கட்டை பைய தூக்கிட்டு போறான் மச்சான்.
என்னடா வெள்ளம்
என்னடா அருவி இங்கே தான் போகுது.
ஆத்துல தண்ணி போற மாதிரி போகுது.
இங்க பாருங்க, எங்கள் ஊர் ஃபுல்லாக தண்ணி எப்படி பூந்து போகுது பாருங்க.
ஏய், பள்ளம் வெட்டிக்கிறாங்க பாத்துப்பான்.
பள்ளம் வெட்டிக்கிறாங்களா?
அங்க எங்க பள்ளம் வெட்டிக்கிட்டு
ஐயோ, ஆட்டுக்கோட்டெல்லாம் நம்பிட்டு இருக்குது பாவம். மச்சான் பார்த்து அங்கே தான் பள்ளமாக இருக்குது.
இங்க எங்க பள்ளமா இருந்துச்சு? எங்க
ஏய், அங்கே அங்கே
கவுரு இல்ல,
கோழி எடுக்கிறதுக்காக போட்டு எடுத்துன்னு வராங்க.
கவுரு போட்டு போறத.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், இதாங்க எங்கள் ஊர் நிலமை. இப்போ வந்து நேற்று புயல் அடித்து ஓஞ்சிடுச்சு. இன்றைக்கி திங்கக்கிழமை. இங்கே பாருங்கள், விடிய காத்தாலே ஊர் ஃபுல்லாக தண்ணி பூந்துச்சுங்க. உள்ளே வெள்ளம் பூந்துச்சு. எங்கள் வீடெல்லாம் மூழ்கிடுச்சு. உள்ளே தண்ணி ஏதோ போட்டு அணை கட்டி வச்சுக்கிறோம். இப்போ வந்து கடை உள்ளே வரக்கூடாதுன்ட்டு அணை கட்டி வச்சுருக்கோம். இப்போ நான் கடை உள்ளேன்னு தான் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். அவ்வளோ தண்ணி உள்ளே ஃபுல்லாக புழுந்து அடிக்குதுங்க. நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு மண் வாரி வச்சு கட்டி பார்த்தோம், அப்பயும் முடியல. அதை மீறி தண்ணி போயினே இருக்குது உள்ளே. தண்ணி எப்படி ஓடுது பாருங்கள், ஆற்றுல ஓடுற மாதிரி ஓடுது. லக்ஷ்மி கஷ்டப்பட்டு கிடக்குது. எல்லா பொருளையும் எடுத்து வச்சுன்னு. இங்கே பாருங்கள், தூங்கி நின்றோம், நல்லா தூங்கி நின்றோம். அந்த டைமில் தண்ணி திடீர்னு தண்ணி உள்ள திடீர்னு உள்ளே பூந்துச்சு.
இந்த மாதிரி மழை நேரத்தில்
வீட்டு உள்ள எழுந்து ஓடியாந்து எல்லாம் அங்கே பாருங்கள் வாரி வச்சுன்னு கிடக்குறாங்க.
ஒரு வீடு கட்டுறேன்னு சொல்லி ஒரு வெள்ளத்தையே வர வச்சுட்டாங்க தெரியுமா?
இந்த மாதிரி எவ்வளோ வேகம் போகுது பாரு ரோட்டில். இது ரோடுங்க, நாங்கள் வீடியோ போடுவோம்ல ஷார்ட்ஸு, அந்த ரோடு அதில் போகுது இவ்வளோ வேகம் தண்ணி.
வீட்டு உள்ள இன்னும் தண்ணி நிற்கிது.
எவ்வளோ ஃபாஸ்ட்டு பாரு, இவ்வளோ வேகம் தண்ணி போயினே இருக்கு.
ஃபுல்லாக அட்டாக் பண்ணிடுச்சிங்க.
ஏறுதுன்னா வீட்டுள்ள ஏறி இருக்காது. நம்ம வீட்டுள்ள அசால்ட்டா ஏறுமாமா?
இல்லை, அது செவுரு இருந்தனால அப்படி போயிடும். குறுக்க செவுரு இருந்தனால.
போன வாட்டி எப்படி ஏறிச்சு? செவுரு எல்லா செவுத்துலையும் ஓட்டை போட்டு உள்ள வந்து தண்ணி.
செம்ம தண்ணிங்க, பூந்த விளையாடுது. நான் இப்போ வெளியில் வந்து காட்டுறேன் பாருங்களேன் எங்கள் தெருவோட நிலைமைய.
ம். உள்ள ஃபுல்லா தண்ணி.
மக்களே, எங்கள் ஊர் ஃபுல்லாக பூந்து அடிக்குதுங்க வேறு வெள்ளம். எவ்வளோ தண்ணி பாருங்க, பூந்து வீசு வீசுன்னு வீசுது. மக்கள் ஃபுல்லாக தண்ணி வெள்ளத்தில் மிதந்து நிற்கிறாங்க. இப்படி தாங்க உள்ளே போடுது. அந்த அப்படி ஆற்றுலேருந்து பின்னாடி வாட்டமாக இந்த சைடு உள்ளே போடுது. அது இல்லாமல் தெரு பக்கம் ஃபுல்லாக போய் நடக்கவே முடியலப்பா, தள்ளுது தண்ணி.
வேற அங்கெல்லாம் பாரு, செவுரு உடச்சுன்னு உள்ள போதாங்க.
இங்க பாருங்க, வீட்டு உள்ளே பூந்து அடிச்சு போகுது. வாங்க, எவ்வளோ தண்ணி. இங்க பாருங்க, கோவில் ஃபுல்லாக ரம்பிடுச்சு தண்ணி. சாமியெல்லாம் ரம்பி போய் இருக்கிறாங்க.
ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவ் தான்.
லீவு லீவு நைட்டு போட்டாங்கடா. பாரு, தண்ணி அடிச்சு பூந்து போயின்னு இருக்குது.
போலாம் லீவு தானே ஊருக்கு.
நிவாரணம் என்னங்க? இரு, பாவமா நிற்கிறானா? கட்டுக்கடங்காத காட்டாறு அடிச்சு பூந்து போயினே இருக்குது தண்ணி. இதுதான் எங்களுக்கு ரோடு. இந்த ரோடை பாருங்க, போக்குவரத்து நமக்கு துண்டிக்கப்பட்டு விட்டது. இதுதான் எங்கள் ரோடு, கடுமையாக கட் ஆயிடுச்சு.
பாருங்க மக்களே.
இந்த ரோட்டில் இதுக்கப்புறம் கிராஸ் பண்ணி அண்ணாட போனால் தான் எங்கள் வந்து மளிகை ஜாமான் எதாக இருந்தாலும் வாங்க முடியும். நம்ம கடை வச்சுக்கிறோம், கடையிலையும் ஆக்சுவலாக தண்ணி உள்ளே பூந்துடுச்சு. என்ன பண்ணுறது? இன்றைக்குள்ளே இது வடிஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போன தடவை அப்படி பூந்துச்சுன்னா பாலத்தெல்லாம் உடச்சி விட்டாங்க. அப்பவும் அது செட் ஆகலை. மறுபடியும் ஐயோ நான் விழுந்துருப்பேன். மறுபடியும் பாலத்தை உடைக்கிற நிலமை வருது. கஷ்டப்பட்டு போகிறாங்க பாருங்க அவங்க பால்காரரு.
இந்த தண்ணியிலே போகிறாங்க வெளியில். கடைசி வரைக்கும் போக முடியுமான்னு தான் தெரியல. ரோடெல்லாம் கட் ஆகிடுது போல. ஒரு வழியாக கடந்து போயிட்டாங்க. இதுக்கான நாங்கள் பெரிய பள்ளங்க. இந்த இதுக்கான பெரிய பள்ளம் ஊந்தாங்க காலி ஆகிடும். அந்த அளவுக்கு பெரிய பள்ளம். இந்த ரோடு சீரமைச்சா மட்டும்தான் நாங்கள் எங்களுக்கு போக்குவரத்து இருக்குது. இல்லைன்னா அதுவும் கிடையாது. நாங்கள் ஒரு அத்துப்பட்டி கிராமம் மாதிரி மாட்டிக்கினோம் வந்து. கடையில் ஃபுல்லாக மறுபடியும் தண்ணி ஏறினே இருக்குது. போட்டு அண்டை கொடுத்துன்னு இருக்கிறோம். அதெல்லாம் மண்ணெல்லாம் வச்சு.
கட்டுடா, கட்டு போறேன், கட்டு போறேன்.
இதுதாங்க எங்கள் வீட்டோட நிலமை. ஃபுல்லாக ரப்பி போயிடுச்சு தண்ணி வீட்டு உள்ளே. முடிஞ்ச வரைக்கும் மேலே ஏற்றி வச்சோம். இதுதான் எங்கள் வீட்டோட நிலைமைங்க. ஃபுல்லாக ஏறிட்டு போன ஒரு பயமாக இருக்குது. உள்ளெல்லாம் பூந்துடுச்சு தண்ணி கட்டில் கட்டியில். எல்லாம் தட தடன்னு ஆடுது, பயமாக இருக்குது. ஏன்னா சரிஞ்சிடுமோன்னு. எல்லாத்தையும் தூக்கி கட்டில் மேலே கிடச்சிட்டோம். ஃபுல்லாக ரம்பி போயிடுச்சு வீடு ஃபுல்லாக. இது எல்லாத்தையும் இறைக்கணும்னு பார்த்தாலும் தண்ணி வடிஞ்சாதான். தண்ணி வடிகிற மாதிரி இல்லை, ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குது. ஃப்ரிட்ஜை திறந்து பால் எடுக்க சொல்கிறாங்க. திறந்தா தண்ணி உள்ளே புந்துருமோன்னு இருக்குது. இன்னைக்கு நைட்டு எப்படி தூங்க போகிறேன்னு தெரில, எப்படி இருக்க போகிறேன்னே தெரில. அப்புறம் எங்கே தூங்குறது? கட்டமே தவறாது. இந்த இதுலேயும் பாருங்கள், இந்த வெள்ளத்துலேயும் லட்சுமி கடை உள்ள போயிட்டு ஜாமான் கொடுத்துன்னு இருக்குது. ஃபுல்லாக மேலே போயிடுச்சு. உள்ளே மேலே அனுப்பி விட்டான் வீட்டு மேலே. இங்கே வயசானவங்க எல்லாரையும் கை பிடிச்சி கூட்டின்னு போகிறாங்க. ஃபாஸ்ட்டாக வருது தண்ணி, அதான் தள்ளுற அளவுக்கு இருக்குது தண்ணி. அதனால் பசங்கள்லாம் சின்ன சின்ன பசங்கள்லாம் நின்று கிடக்குறாங்க வெளில வந்து. தூக்கமே இல்லை யாருக்கும். ஃபுல்லாக ரம்பி போயிடுச்சு. இதில் வேறு பாம்பு வருது முதல்ல வருதுன்னு ஒரு பீதி வேறு கிளப்பி விடுறாங்க.